வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜே வினோத், பிஇ முடிச்சிருக்காப்படி, ட்ரிபிள் இங்க. 14/6/1988 செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காப்படி. 11 மணி பிஎம் சேலத்தில் பிறந்திருக்காப்படிங்க. அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயவேல், அம்மா பேர் மனோன்மணிங்க. மிருகசீரிசம் நட்சத்திரம், பாதம் 4, கும்பராசி, மிதுன லக்கணங்க. தம்பிக்கு ராகு கேது இருக்குங்க. கோக்கலை பொன்காளியம்மன் தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம். இப்போ தம்பி வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறாப்படி. காடு இருக்குங்க, ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போது தம்பி வருங்க. அதாவது அபுதாபியில் வேலை செய்கிற அப்படிங்க. மாதம் வந்து 2 லட்ச ரூபா வேலை செய்கிற அப்படி. கம்பெனி வந்து கேஎஃப்சி வந்து மும்பை கம்பெனிலேருந்து வேலை செய்கிற அப்படிங்க. இப்போது அப்பா வந்து ரியல் எஸ்டேட் அண்டு விவசாயிங்க. 1 ஏக்கரா காடு இருக்குதுங்க. அதாவது ராசிபுரட்டம் திருச்செங்கோடு போகிற மெயின்லேயே இருக்குங்க. தங்கை ஒன்று திருமணம் ஆயிடுச்சுங்க. இது வந்து பிள்ளாநல்லூர், ராசிபுரம் வட்டம், நாமக்கல் மாவட்டங்க. தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. வாழ்க வளமுடன்.